வணக்கம் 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 நண்பர்களே. அமைச்சர் ponmudy அவர்கள் இந்தோனேஷியாவில் நடத்தி வரும் மிகப்பெரிய நிறுவனத்திற்கு உண்மையான சொந்தக்காரர் udhayanidhi stalin தானாம். அமலாக்கத்துறை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கெட்சு போட்டு கொடுத்துருக்குறாங்க. நமது ponmudy அவர்கள் திசை திரும்பிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா பயந்து போய்விட்டார்களாம். நமது ponmudy அவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஊழல் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது பின்னாடி வந்து உதயநிதி தான் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி தகவல்கள் கிடைத்திருக்குது. கிட்டத்தட்ட 2007வது ஆண்டு முதல் ponmudy அவர்கள் ஊழல் செய்வதை தொடங்கிவிட்டார். செம்மண் கடத்தல் போன்ற பல ஊழல்களையும் செய்து வந்த நமது ponmudy அவர்கள் இந்தோனேஷியாவில் 30 லட்சத்திற்கும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஊழல் செய்திருக்கிறார். 2009ஆம் ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா 30 லட்சத்திற்கு வாங்கிய நிறுவனம் தற்பொழுது 100 கோடிக்கு மேல் வந்து விலை போகும் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதன் உண்மையான உரிமையாளர் udhayanidhi stalin தான் என்று பல கேள்விகள் எழுந்துள்ளது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பல கோடி தமிழகத்திலிருந்து வந்து பார்த்திங்கன்னா சென்றது மட்டும் இல்லாமல் அந்த பணத்தை கொண்டு வெளிநாடுகளில் பினாமி மூலமாக நிறுவனங்களையும் வாங்கியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் திமுகவின் கோபாலபுர கொள்ளைகளின் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது உண்மைகளை வெளிவந்துட்டுருக்கின்றன. ஸோ இதன் காரணமாக தமிழகத்திலிருந்து இந்தோனேஷியாவிற்கோ அல்லது லண்டனுக்கோ செல்வதாக தற்பொழுது udhayanidhi stalin தரப்பிலிருந்து ரகசிய தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. annamalai அவர்கள் கூறுவது இதுதான்: திமுகவின் அமைச்சர்களின் தற்காலிக அவரது பாஸ்போர்ட்களை வந்து பார்த்திங்கன்னா முடக்க வேண்டும் என்று annamalai அவர்கள் கூறியிருக்கிறார். அவர் கூறுவது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக மட்டும் கூறுங்கள். அது மட்டுமல்லாமல் ponmudy அவர்கள் அமலாக்கத்துறை விசாரணை முடிந்த பிறகு உடனடியாக நமது ஸ்டாலின் அவர்களை சந்தித்து பேசினார், மன்னிப்பும் கேட்டார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தூக்க போகிறது KN நேருவாக இருக்கலாம் என்று தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பல கோடி தமிழக மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு பின்னால் வந்த நல்ல ஆட்சி தருவார்கள் என்று எதிர்பார்த்து ஒரு முறை ஓட்டு போட்டு ஆட்சியை அமைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். ஆனால் தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய பட்டய நாமத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா வழங்கியிருக்கிறது. திமுக இனியும் வரக்கூடாது. நாடாளுமன்ற தேர்தலில் இதேபோல் தொடர்ந்தால் நிச்சயம் தமிழக மக்களுக்கு வாக்கரிசி போடுவதை தவிர வேறு வழியே கிடையாது என்று நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூறியிருக்கிறார். ஸோ இதனை தொடர்ந்து இந்தோனேஷியாவில் நிறுவனங்கள் முடக்கப்படுகிறதா அல்லது அரசுடைமையாக்குகிறதா என்பதை வரக்கூடிய காலங்களில் தான் தெரிய வரும். ponmudy அவர்கள் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா நமது ஸ்டாலின் அவர்கள் காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்டுவிட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பார்க்கலாம், அமலாக்கத்துறையினர் udhayanidhi stalin அவர்களின் 1000 கோடி சொத்துக்களின் முடக்கப்படுகிறதா இல்லை அரசுடைமையாக்கப்படுகிறதா என்றது பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.